நாராயணா. கும்பராசி, கும்பம்னாலே குடம் மாதிரி, அதாவது ஒரு குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி ஒரு நன்மையை தருகிற ராசின்னு சொல்லுவாள். இந்த கும்பராசியில் அவிட்டம் 2 பாதம், சதயம் 4 பாதம், பூரட்டாதி 3 பாதம். ஓகே, 9 பாதங்கள் இருக்கு. கும்பராசிக்கு 2 அதிபதி, ஒருத்தர் வந்து சனி, அதுலேயே ராசியிலே இருக்கார், வக்கரமாக இருக்கார். இன்னொருத்தர் ராகு. இந்த ராகு 2ல் இருக்கார், வாக்கில் இருக்கார். ஏற்கனவே கும்பராசியில் அதுவும் பர்டிகுலர் சதய நட்சத்திரக்கார வார்த்தையை வள்ளு வள்ளுன்னு இது பண்ணிடுவா, சந்தேக பேர் வழி டப்புன்னு வார்த்தைகளை குறை சொல்லின்னு இருப்பா. அப்படி இல்லாமல் இந்த மாதம் அவளுக்கு நன்மை நிறைய நடக்கும், சந்தோஷம் நிறைய நடக்கும். வயோதிகர்கள், கும்பராசியில் இருக்கிற வயசானவா, ரிட்டையர்டு பர்சன், வேலைக்கெல்லாம் போகாதவா, வீட்டில் இருக்கிறவா, நாள்பட்ட வியாதி இருந்தால் குணமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 9ல சூரியன் இருக்கார். 9ல சூரியன் தந்தை ஆசீர்வாதம், ஆன்செஸ்டர் ஆசீர்வாதம், அந்த பெரியோர்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தில் உடம்புல உள்ள வியாதிகள் தீர்றதுக்கான வழி உண்டாகும். ஜீவனஸ்தானத்துக்கு நன்மை இருக்கும். அப்படின்னா உழைக்கிற வர்க்கமும் சரி, சொந்த தொழில் பண்றவாளும் சரி, எல்லாருக்குமே பணப்பற்றாக்குறைங்கிறது இந்த மாதம் இருக்காது. எங்கே இருந்தாவது எப்படியாவது லாட்டரியிலையாவது வந்துடும். அது திடீர்னு கூரையை பித்துன்னு கொடுப்போம் பால, அந்த மாதிரி கூட கொடுக்கலாம், கண்டிப்பாக வரும். பணப்பிரச்சனை இந்த மாதம் இருக்காது. ஏற்கனவே இருந்த கடன் தொல்லைகள்லாம் தீரும், கடன் அடையறதுக்கு வழி உண்டாகும். முக்கியமாக உங்கள் நட்சத்திரத்திலேருந்து 1 3 5 7, உங்கள் நட்சத்திரம் தான் 1வது நட்சத்திரம், அதுலேருந்து 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 14வது நட்சத்திரம், 16வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரம், 23வது நட்சத்திரம், 25வது நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. உழைக்கும் வர்க்கத்துக்கு நல்லா இருக்கும். இந்த கும்பராசியில் சமூக சேவை பண்ணுறவங்க அல்லது சினிமா இண்டஸ்ட்ரீஸ் அல்லது புகழ்பெற்ற இடங்கள்ல இருக்கிறவ, புகழ்பெற்ற மனிதர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு அவார்டு அல்லது கொஞ்சம் பேர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் உழைக்கிறவாளுக்கு, வேலைக்கு போகிறவாளுக்கு, அது தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்க செய்கிற வேலையில் நன்மதிப்பு கூடி ஒரு அவார்டு கிடைக்கலாம், சின்ன ப்ரமோஷன் அல்லது இன்சென்டிவ் கிடைக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய வீடு வாங்குகிற யோகம் இருக்கும். அந்த முயற்சிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 6ல் செவ்வாய் இருக்கார், வீடு சம்பந்தப்பட்டது.
ஓகே, 8ல் கேது இருக்கார். இதெல்லாம் மறைஞ்சு போகிறது நல்லது. நேராக இல்லாமல் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது இன்டைரக்டாக உங்களுக்கு தேடி கொண்டு வந்து வீடு, வாகனம் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகும். இந்த மாதம் கும்பராசி ரொம்பவே நன்னா இருக்கு. கும்பராசிக்கு யாரை சேவிக்கிறது அப்படின்னா இந்த கும்பராசிக்கும் முருகன் தான். மேஷராசிக்கு சொன்ன அதே திருச்செந்தூர் முருகனுக்கு பதிலாக நீங்கள் இந்த பழனி முருகன், பழனி முருகன் ஏன் சொல்லணும் அப்படின்னா அந்த பழனி முருகனில் ஒரு விசேஷம் இருக்கு. அவர் வந்து பற்றுகளை அறுப்பவர். கோவணாண்டின்னு சொன்னோடனே கோச்சின்னு போயிட்டார், மாம்பழம் கொடுக்கல அப்படின்லாம் கதையை விட்டுட்டு இருக்கா. அப்படி இல்லை. பழனி முருகன் அப்படிங்கிறது நவபாஷாணத்தில் பண்ணா அப்படின்லாம் ஓடின்னு இருக்கு பாருங்க. அது என்ன காரணம்னா, அங்கே போனீங்கன்னா, அந்த பழனி மலைக்கு போனீங்கன்னா மூலிகைகள் நிறைந்த இடம். நம்ம உடம்புல உள்ள வியாதிகள் வெளியில ஓடி போயிடும், மனசுல உள்ள காமங்கள் வெளியில போயிடும். ஆசைகள், காமம்னா ஆசை, நமக்கு பேராசை அதெல்லாம் இருக்கு பாருங்களா, அதெல்லாம் விட்டு போயிடும். பற்றுகள் விட்டு போயிடும். பற்றுகள் விட்டால்தான் உங்களுக்கு ஃபியூச்சர் நன்னா இருக்கும். கும்பராசிக்காரா வழிபட வேண்டியது பழனிமலை முருகன். ஓகே, அப்படி வணங்கினால் நன்னாவே இருக்கும். இந்த மாதம் பிரமாதமாக இருக்கும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.